கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அக்கா வந்து சொன்னேன், இது மாதிரிக்கா ஏன்க்கா நீ வந்து இது மாதிரியெல்லாம் வந்து பேசின அத்தைக்கிட்ட அப்படின்னோடனே, ஆமாம் என்னடி நம்மக்கிட்ட வந்து பேசுகிறதுக்காக நான் சொன்னேன், அதுக்காக நீ ஏன்க்கா வந்து நீ கவலைப்பட்டுட்டு இதாக இருக்கிற, முடிஞ்ச அளவுக்கு வந்து அதெல்லாம் அத்தைக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அத்தை அது வந்து உனக்கே தெரியும், அது இந்த மாதிரியும் பேசும் அந்த மாதிரி நினச்சி நினச்சி பேசக்கூடிய ஆள், அது உடனே வந்து அண்ணங்கிட்ட அண்ணிக்கிட்டேலாம் நீ இப்படி பேசியிருக்கிறத வந்து ஒன்றுக்கு ரெண்டாக ஏதோ சொல்லி வச்சுருக்கு, அண்ணன் ஃபோன் பண்ணி என்னக்கிட்ட கத்துறான், இது மாதிரி ஏன் வந்து நம்ம உங்கள் அக்கா வந்து ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறா, அண்ணி வீட்டை பற்றி பேசுகிறதா இருந்தால் இவங்ககிட்டயெல்லாம் ஏன் பேசணும், என்னக்கிட்டே நேராக வந்து சொன்னாலே போதும், அதை எதுக்கு இவங்கள்ட்டெல்லாம் வந்து பேசணும் பண்ணணும், அதுங்கள்ட்ட வந்து பேசுனா எல்லாம் மாறிடுமா, அதுங்களே பற்றி உங்களுக்கே தெரியும், அப்படி இருக்கிறப்ப எதுக்கு வந்து மாறணும் பண்ணணும் செய்யணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் மாறுறதுக்காகலாம் நான் ஒன்றும் சொல்லலைடா, இருந்தாலும் நம்மளால் வந்து எதையுமே வந்து இப்போ இருக்கிற நிலமையில கொஞ்சம் யோசிச்சு தானே பண்ணுற மாதிரி இருக்குது, அப்படி இருக்கிறப்போ நம்மளால் வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இல்லைல்ல, அதனால தான் அவங்க சொல்கிறதுக்கு உனக்கு புரியுதா அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை, அப்படி சொல்கிறது வந்து உங்களுக்கு நியாயமாக இருக்குது, நான் தான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ, போக போக தான் ஒரு விஷயம், அதுக்கு அடுத்தது நான் எதையுமே வந்து இப்போதைக்கு சொல்லக்கூடாத நிலமையில தான் நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, சரி நீ அவங்கக்கிட்டேலாம் இனிமேல் எதை பற்றியும் நீ பேசிகிட்டு இருக்காதம்மா, பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல, நம்ம பேசுறதுனால என்ன ஆக போகுது, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு வந்து கொஞ்சம் சூழ்நிலைகளை வந்து கடந்து தான் வந்து அந்த நிலைமைக்கு இந்த நிலைமைக்கெல்லாம் நம்மளால் யாரை பற்றியும் சொல்லி இது பண்ண போகிறதில்ல அப்படின்னோடனே, சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, இருந்தாலும் இந்த நேரத்துக்கு வந்து இது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு மனசு வந்து இதாக இருக்கிற மாதிரி தோணும், போக போக தான் எல்லாம் வந்து சரியாகும் அப்படின்னோடனே, சரியாகிறது சரியாகட்டும், நம்மளுக்கு இதுக்கு மேலே யாரையும் வந்து எதுக்காகவும் நம்ம வந்து ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், போக போக எல்லாம் வந்து கொஞ்சம் மாறக்கூடிய ஒரு விஷயங்கள் தான், மாறு மாறுறது மாறட்டும், அதுக்காக நம்ம வந்து யாராலையும் வந்து இந்த நேரத்துக்கு இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு இக்னோர் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், இக்னோர் பண்ணுறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல, பார்த்துக்குவோம், இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நீ ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க, ப ப பல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத தாண்டி நம்மளுக்கு கிடைக்கிற விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும், அதுக்காக நம்ம யாரையும் வந்து இதால் வந்து நம்ம இது பண்ணிகிட்டு இருக்க வேணாம், நீ ஏன் அத்தையை பற்றியெல்லாம் இனிமேல் வந்து நம்மளுக்குள்ளே பேசிக்கிறோன்னா அது சரிக்கா, ஆனால் வந்து அவங்கக்கிட்டேலாம் வந்து நீ பேசிகிட்டு
அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்லலை. சரி இருந்தது இருக்கட்டும், போகிறது போகட்டும், நம்ம அதுக்கு மேலே யாரும் எதையும் வந்து நம்ம ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. போகிற போக்கில் நம்மளால் வந்து எதுவும் சரியாக செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நான் ஒரு விஷயத்துக்கு வந்து அம்மாக்கிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுங்கம்மா, நான் ஒரு ரெண்டு மாசத்துல திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னேன். அவங்க உடனே கேட்டாங்க, ஏன் இப்போ திடீர்னு ஒரு லட்ச ரூபா கேட்குற அப்படின்னோடனே, வேலைக்கு தானே போயிட்டுருக்க, அந்த காசெல்லாம் தான் வீட்டில் கொடுக்குறது இல்லையே அப்படின்னோடனே, ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நான் கேட்பேன்னு உங்களுக்கு தெரியாதா, தேவையில்லாமல் வந்து நான் எதுவுமே வந்து கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைன்னுக்கல, நீ தேவையில்லாமல் கேட்குற ஆள் கிடையாது தான், இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு அந்த நேரத்தில் வந்து நம்ம கேட்குற விஷயங்களை வந்து நம்ம இது பண்ணிக்கிறது தானே நல்லது. ஏன்னா பணங்கிறது உங்கள் அப்பா வந்து அவர் வெளிநாட்டிலேருந்து அனுப்புகிறாரு, நீயும் சம்பாதிக்கிற அப்படிங்கிறப்போ அவருக்கு நாளைக்கு கணக்கு சொல்லணும்ல, ஏன் என்ன கேட்காம கொடுத்த அப்படி இப்படின்னாருனா என்ன பண்ணுறதுன்னா, அதெல்லாம் நான் வந்து யூஸ்ஃபுல்லாக தான்மா செய்வேன், நீ ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, எல்லாமே நான் வந்து நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, எதாக இருந்தாலும் நான் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் செய்வேன், நீ அதை பற்றியெல்லாம் யோசிக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நல்ல குடும்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எங்கள் அம்மா அதுக்கப்புறம் சரி சரி நான் கொடுக்குறேன், ஆனால் எனக்கு என்னத்துக்காக அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது நீ பணத்தை கொடு, நான் அதுக்கப்புறமே உனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபா அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப நாளாகவே அம்மாவுக்கு வந்து ஒரு வளையல் வாங்கி கொடுக்கணும் கோல்டுலேயே அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. என்னோடய சம்பள பணம் மாதம் இருபதாயிரரூபா, அதை சேர்த்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிட்ட ஒரு வருஷம்
இருந்துச்சு. சரி அதோட வந்து என்னால் ஒரு அஞ்சு பவுனுக்குனாச்சும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்தால் கண்டிப்பாக ஒரு அஞ்சு பவுனுக்கு நான் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதனால தான் அவங்கக்கிட்ட வந்து கேட்டேன். கேட்டோன்னே அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அம்மாட்ட கேட்டால் கண்டிப்பாக இதுக்காகன்னா அதெல்லாம் எனக்கு எதுக்குடா இப்போ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால் அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிக்கிட்டு அம்மாவை அழைச்சிட்டு போனேன். அழைச்சிட்டு போயிட்டு சர்ப்ரைஸாக வந்து நான் ஒரு ரெண்டு மூணு டிசைன் பார்த்து வச்சுட்டு தான் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அந்த டிசைனை போயிட்டு காமிச்சோன்னே அம்மாவுக்கு ஏன் இப்போ இதெல்லாம் தேவையா ஒரு லட்ச ரூபாய்க்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. வீட்டு லோன் வேறு போயிட்டுருக்குடா அப்படி இப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளால் எதையும் வந்து இப்போதைக்கு இது பண்ண முடியலை, பார்த்து நம்ம இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோன்னே, சரி சரி அதெல்லாம் ஒன்றும் இது பண்ண வேண்டாம், நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து இது பண்ணுவோம், பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோன்னே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லா டிசைன்லாம் பார்த்து அம்மா ஒரு அஞ்சு பவுனுக்கு கூடவே தான் இருந்துச்சு. ரெண்டு.